بسم الله الرحمن الرحيم.
நாம வந்து சூனியம் சூனியத்தை நம்புறது வந்து இணை வைத்தல் என்று சொல்லி சொல்றோம். சூனியத்தை நம்புறது இணை வைத்தல் என்று சொன்னா சூனியத்தை நம்பக்கூடியவர் இமாமத்து செய்தால் அவருக்கு பின்னால் தொழ முடியுமான்னு ஒரு கேள்வி வருது. அப்ப அது இணை வைப்பவர்களுக்கு பின்னால் தொலை இமாமத்து செஞ்சா அவங்களுக்கு பின்னாடி தொழக்கூடாதுங்கிறது தெளிவான ஒரு முடிவு. அதை வச்சு நம்ம இலங்கையில என்ன பிரச்சாரம் பண்ணோம்னு சொன்னா, இணை வைப்பவர்களுக்கு பின்னால் தொழக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அந்த அடிப்படையில சூனியத்தை நம்புறதும் வந்து இணை வைத்தலாக இருக்கிறதுனால சூனியத்தை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவங்களுக்கு பின்னாடியும் தொழக்கூடாதுன்னு சொல்லி சொன்னோம். அப்ப அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, சூனியத்தை நம்புவங்களுக்கு பின்னாடி தொழக்கூடாது, சூனியத்தை நம்புபவர்கள் முஷ்ரிக்குகள் என்று சொன்னா இது பெரிய பாரதூரமான ஒரு வார்த்தையை நீங்க சொல்லிட்டீங்க. எந்த அளவுக்கு சொல்றாருன்னா, நீங்க வந்து இது இப்படி சொன்னதுனால நீங்கள் அத்தனை பேருமே வழிகேடுன்னு நான் சொல்றேன் என்று சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இப்படிப்பட்ட ஒரு ஃபத்வாவை நீங்கள் சொன்ன காரணத்தினால் இந்த ஃபத்வாவின் விபரீதத்தினால என்ன கேள்வி எழுகுதுன்னு சொன்னா, இந்த ஹதீஸ்களை நம்பிய அறிஞர்கள் முன்னால போன புகாரி, முஸ்லிம், அகமது, நசாயி இவங்கெல்லாம் இதை பதிஞ்சிருக்கிறாங்க. அவருடைய கருத்துப்படி இதை சொன்ன ஆயிஷா இவங்க எல்லாம் கூட இதை நம்பிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்ப இவங்க எல்லாம் முஷ்ரிக்குகளா? அப்ப இவங்களுக்கு பின்னாடி எல்லாம் தொழக்கூடாதா? அப்ப இவங்கட ஹதீஸ்களுக்கெல்லாம் அது ஏற்கனவே கூட அந்த இதுல கூட வந்துரும். இவங்க முஷ்ரிக்குன்னா இந்த அறிஞர்கள் எல்லாரையும் முஷ்ரிக்குன்னு நீங்க சொல்றீங்க, இதுக்கு என்ன பதில்? இந்த முஷ்ரி இவங்களுக்கு பின்னாடி தொழக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா என்று சொல்லி கேட்கிறாரு. இதை கொஞ்சம் தெளிவாகவே வந்து சொல்லிட்டீங்கன்னா அந்த முஷ்ரிக் விஷயத்தை வந்து தெளிவாக.
இமாம் புகாரி அவருக்கு பின்னால் தொழ இயலாது, காரணம் அவர் சிறுக்கு செய்கின்றவர். இமாம் முஸ்லிம் தொழ இயலாது, காரணம் அவர் இணை வைப்பவர். இமாம் அகமத் அவர் இணை வைப்பவர், காரணம் நபிகளாருக்கு சூனியம் செய்யப்பட்டதை நம்புகின்றார். சூனியத்திற்கு யதார்த்த நிலை இருக்கிறது என்று நம்பிவிட்டார்கள். இப்படி உலகத்திலே வாழ்ந்த அனைத்து இமாம்களையும் ஒரு சிலரை தவிர முஷ்ரிக்குகள் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டிய நிலைக்கு அவர்களுடைய அண்மை கால தீர்ப்பு போய்விட்டது.
இணை கற்பித்தவர்கள் பின்னால் நின்று தொழுவது கூடாது என்பதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. இப்ப சூனியம் என்பது வந்து அது இறைவனுக்கு சூனியத்தை உண்மை என்று நம்பினால் அது இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியம்தான் என்பதை வந்து நாம ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எந்த விதமான பொருட்சாதனங்களும் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியும் என்று சொன்னால் அது இறைவனுக்கு மட்டும் உள்ள ஆற்றல் தான். எங்கோ இருந்து கொண்டு ஒருவன் ஏதோ சில பொருட்களை பயன்படுத்தி எங்கோ உள்ள ஒருவருக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தினாரு என்று சொல்லும் போது அது இறைவனுடைய ஆற்றலை வந்து மனிதனுக்கு கொடுப்பதாக ஆகிவிடும். இப்படி ஒருவன் நம்பினால் அது இணை கற்பிக்கிறதாம். அப்ப சூனியத்துல வந்து சூனியத்தை ஒருவன் நம்பினால் அவன் எப்படி இணை கற்பிக்கக்கூடியவனாக ஆகிறான் என்பதை வந்து நாம் என்ன செய்யறோம், இந்த மாதிரி நம்ம தெளிவுபடுத்துறோம்.
இப்போ வந்து இந்த மாதிரி ஒருவன் இன்றைக்கு நம்பினால் சூனியத்தினால் வந்து பாதிப்பு உண்டாக்க முடியும், கை கால் முடக்க முடியும், அதாவது ஒருவனுக்கு வந்து கட்டி வைக்க முடியும், ஆறு மாசம் இல்ல ஒரு மணி நேரம் ஒருவனுக்கு பாதிப்பு சூனியத்தினால் உண்டாக்க முடியும் என்று சொன்னால் கூட அதுவும் ஷிர்கு தான். ஏன் ஒரு மணி நேரம் ஏன் சொல்றீங்க? எந்த விதமான தொடர்பும் இல்லாம திருமணத்துல ஆசி வழங்கலன்னு சொல்றாங்க, ஒரு நிமிஷ காரியம். இப்படி ஆசி பெரியவர் ஆசி வழங்கிட்டா அந்த கணவன் மனைவிக்கு ஏதாவது என்ன செய்யும், ஒரு அவங்க நல்லபடியா வாழ்வாங்க அப்படின்னு நம்புறாங்களே. இந்த ஒரு நிமிஷ நேர காரியமாக இருந்தாலும் ஒருவர் இன்னொருவருக்கு ஆசி வழங்க முடியும், எந்த விதமான தொடர்பும் இல்லாம. அல்லாஹ் எப்படி நமக்கு பரக்கத் செய்வானோ ரஹ்மத் செய்வானோ அந்த மாதிரி ஒருவர் ஆசி வழங்க முடியும் என்று ஒரு நிமிஷ காரியமா இருந்தா கூட அது வந்து அதை ஒருவன் உண்மையை நம்பினால் அது ஷிர்கு தான். அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை வந்து அவருக்கு கொடுப்பதுதான், இறைவன் அல்லாதவங்களுக்கு வழங்குறது தான் என்பது வந்து எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இந்த இடத்த நீங்க ஒண்ணு வழங்கணும், சூனியத்தை வந்து ஷிர்கு எப்படி வருது என்பதை வந்து நாம அந்த நுணுக்கமான விஷயத்தை நாம என்ன செய்யறோம், மக்களுக்கு தெளிவுபடுத்துறோம். அப்ப இன்றைக்கு இப்படி தெளிவுபடுத்தப்பட்ட பின்னரும் ஒரு சூனியம் உண்மைதான், எந்த விதமான சாதனம் இல்லாம பாதிப்பு உண்டாக்க முடியும் என்று நம்பினா முஷ்ரிக் தான் அப்படின்னா அவன் அவன் பின்னாடி நின்று தொழுவது கூடாது. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருது? அப்ப புகாரி முஸ்லீம் ஹதீஸ்களை பதிவு பண்ணாங்களே, இவங்கெல்லாம் முஷ்ரிக்கா? இவங்க இன்றைக்கு உயிரோடு இருந்தால் அவங்க பின்னாடி தொழலாமா அப்படி கேள்வி வருது. புகாரி முஸ்லீம் இந்த ஹதீஸ்களை பதிவு பண்ண இமாம்கள் யாரும் இன்றைக்கு உயிரோடு கிடையாது, அவங்க பின்னாடி நின்று தொழுவ தொழக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படாது. ஆனா இப்போ யார் இந்த சூனியம் உண்மை நம்புறாங்களோ அவங்க பின்னாடி நின்று தொழக்கூடாது. அப்ப புகாரி முஸ்லீம் முஷ்ரிக்கா அப்ப கேள்வி வருமே. அதை நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவான ஷிர்கான காரியங்களை ஒருத்தன் செஞ்சா அவன் முஷ்ரிக் என்பதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது, அவனுக்கு நிரந்தர நரகம் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் சில நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. அந்த நுணுக்கமான தவறுகளை செய்யக்கூடியவர்கள் அந்த ஷிர்க்குங்கிற நம்பிக்கை செய்ய மாட்டாங்க. அப்ப அந்த மாதிரி சில தவறுகளாக இருந்தால் ஒருவன் ஷிர்கு என்பது அவனுக்கு விளங்கப்படுத்தப்படாமல் அந்த விஷயத்துல ஷிர்கு இருக்குது என்று அவனுக்கு எடுத்துச் சொல்லப்படாமல் அந்த தப்பை ஒருவன் செய்து ஒருவன் மரணித்தான் என்று சொன்னால் அது வந்து இறைவனுக்கு அது வந்து இணை கற்பிக்கக்கூடிய காரியம் ஆகாது. அவங்க வந்து ஷிர்கா கருதப்பட மாட்டாங்க. உதாரணமா உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்லி காட்டுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இந்த ஹதீஸ் நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்கு, மூவாயிரத்தி எழுநூத்தி பதிமூணாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு அன்ன யகூதியின் அத்தன் நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு யூதர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் ஷிர்க்கை வந்து ஒழிக்க வந்தவங்க, இணை வைப்பை அகற்ற வந்தவங்க. அந்த நபிகள் நாயகத்துல வந்து அவர் சொல்றாரு, அந்த யூதர் சொல்றாரு, இன்னக்கும் து நத்தி தூண இன்னக்கும் துஷ்ரிகூன, நீங்களும் அல்லாஹ்வுக்கு இணை கடவுள்களை ஏற்படுத்துகின்றீர்கள், நீங்களும் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கின்றீர்கள். எந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இணை கடவுள்களை அழித்து ஒழிக்க வந்தார்களோ, இணை கற்பிக்கக்கூடிய காரியங்களை குழி தோண்டி புதைக்க வந்தார்களோ, அந்த நபிகள் நாயகத்தை பார்த்து அந்த யூதர் சொல்றாரு, நீங்களும் இணை கடவுளை ஏற்படுத்த தானே செய்றீங்க, நீங்களும் ஷிர்கு வைக்க தானே செய்றீங்க அப்படிங்கிறாரு. அப்ப நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, அந்த யூதர் சொல்றாரு, சஹாபாக்கள் நபிகள் நாயகம் இணை கற்பிக்கிறாங்க என்பதற்கு என்ன ஆதாரம் சொல்றாரு? தக்கூலூன மாஷா அல்லாஹ் வஷித்த, நீங்க பேசுப்ப என்ன சொல்றீங்க? அல்லாஹ் நாடியதும் நீங்கள் நாடியதும் நடந்தது. அல்லாஹ்வுடைய நாட்டத்தையும் மனித நாட்டத்தையும் சமமாக்குறீங்க. இதுல வந்து வெளிப்படையான வார்த்தையில வந்து ஷிர்க் எதுவுமே கிடையாது. ஆனால் நுட்பமா சிந்திச்சு பார்க்கும்போது ஷிர்க் இருக்குது. இந்த வார்த்தையை சஹாபாக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த யூதர் சொல்றப்ப நீங்கள் இந்த மாதிரி சொல்றீங்கிறாங்க. அப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பல சஹாபாக்கள் சர்வசாதாரண வார்த்தையை பயன்படுத்துறாங்க. என்ன வார்த்தை? மாஷா அல்லாஹ் வஷித்த. அதுல உள்ள நுட்பமான அந்த ஷிர்கை விளங்கி அவங்க சொல்லல, அது நடைமுறையில உள்ள ஒரு வார்த்தை என்ன செய்றாங்க, அவங்க பயன்படுத்துறாங்க. இப்ப அந்த யூதர் சொல்றாரு, நீங்க மாஷா அல்லாஹ் வஷித்தன்னு சொல்றீங்களே, இது வந்து ஷிர்கு தான். தக்கூலூன வல் காபா, காபா மீ சத்தியமா நீங்க சொல்றீங்களே, இது வந்து ஷிர்கு தானேங்கிறாரு. இதுல ஷிர்கு இருக்குது. வல் காபா காபா மீ சத்தியமான்னு சொல்லும் போது அல்ல அந்த ஷிர்கை நுட்பமா வழங்கினா தான் தெரியும். எப்படி விளங்கும்? இப்ப மாஷா அல்லாஹ் வஷித்த என்பது அல்லாஹ் நாடியதும் நீங்கள் நாடியதும் நடந்ததுன்னு வச்சுக்கிடுங்க. ஒரு அவையில என்ன வருது? அல்லாவும் நாமளும் ஒரே நேரத்தில் நாடினோம் என்கின்ற கருத்து வருது. அல்லாஹ் நாடிய நாம நாடியது ஒன்னா. வமா தஷாவுன இல்லா யஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடாம நாம என்ன செய்ய முடியாது, நாட முடியாது. அப்ப மாஷா அல்லாஹ் வஷித்தங்கும் போது அல்லாவும் நாமும் ஒரே நேரத்தில் என்ன செஞ்சிருக்கோம், நாடி இருக்கிறோம். ஒரு காரியம் வந்து ஒரு பையன் வந்து ஒரு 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 விஷயத்தை சொல்றாரு, இது எனக்கு நடக்குமான்னு கேட்கிறாரு. நாம சொல்றோம் நடக்கும் போங்க அப்படிங்கிறோம். அந்த காரியம் நடந்தது. இப்ப அவர் வந்து சொல்றாரு, அல்லாஹ் நாடிய நீங்க நாடிய நடந்தது அப்படிங்கிறாரு. இப்ப அல்லாஹ்வுடைய நாட்டம் நம்முடைய நாட்டம் சமமா? இது சமம் கிடையாது. அல்லாஹ் நம்மை படைப்பதற்கு, வானம் பூமியில படைப்பதற்கு முன்பாகவே என்னென்ன காரியங்கள் நடக்கும் அப்படின்னு அல்லாஹ் விதிச்சுட்டான். அல்லாஹ் வந்து நாம எதை நாடணும், அல்லாஹ் நாம் எதை நாடுவோம் என்று விதித்திருக்கிறானோ அதை நாம நாடுவோம், நடக்கும். அப்ப அல்லாஹ்வும் நாமளும் ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் நாடியவாறு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவதை வந்து இறைவனுடைய நாட்டமும் நம்ம நாட்டமும் சமம், அல்லாஹ் நாடியமா நாம நாம நாடிட்டோம் என்ற நுட்பமான அந்த ஷிர்க் என்ன செய்யுது இந்த வார்த்தையில வருது. அப்ப நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க, இனிமே யாரும் இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. மாஷா அல்லாஹ் சும்மா ஷிர்த்த, அல்லாஹ் நாடிய நடந்தது, பிறகு நீங்கள் நாடிய நடந்தது அப்படிதான் சொல்லணும். அல்லாஹ் நாடினான், அதற்கு பிறகு நாம நாடணும். அல்லாஹ் ஈக்குவல் நாம என்ன செய்யல, நாடவில்லை. அப்ப இந்த மாஷா அல்லாஹ் ஷிர்த்தங்கிற வார்த்தையில வந்து அந்த நுட்பமான ஷிர்க்கை வந்து தெளிவுபடுத்தப்படுது.
அது போல வல்காபான்னு சொல்றோம், காபா மீது சத்தியமாக. இதுல எப்படி ஷிர்க் இருக்குது? காபா மீது சத்தியம் நம்ம எப்ப செய்வோம்? ஒரு விஷயத்தை வந்து உண்மை என்று நிரூபிப்பதற்கு எந்த சான்றும் இல்லை. அப்போ அது அதை வந்து அறியக்கூடிய அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அப்ப அல்லாஹ் மேல சத்தியம் சொல்றோம். அப்ப என்ன அர்த்தம்? இந்த அல்லாஹ் மேல சத்தியம் என்று சொன்னால் இந்த விஷயத்துடைய உண்மை தன்மையை அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ் மேல சத்தியம் சொல்றோம், வல்லாஹின்னு சொல்றோம். இப்ப வல் காபா என்ன அர்த்தம்? காபா மேல சத்தியம் என்ன அர்த்தம்? இந்த விஷயம் வந்து இந்த விஷயத்துடைய யதார்த்தத்தை உண்மையை அறிந்தது காபா மட்டும்தான். அப்ப உண்மையை அறிந்தவன் அல்லாஹ் மட்டும்தான் இருக்கும் போது காபா மட்டும்தான் உண்மை அறிய முடியுங்கிற அந்த நுட்பமான ஷிர்க் எல்லாம் இருக்குது, வல் காபாங்கிற அந்த வார்த்தையில இருக்குது. அப்ப நபியா நாயகம் சொல்றாங்க, இனிமே யாரும் வல் காபான்னு சொல்லக்கூடாது, ஒரு ரப்பில் காபா, காபாவோட இறைவன் மீது சத்தியமான்னு சொல்லுங்க, அல்லாஹ் மேலதான் சத்தியம் செய்ய வேண்டும் என்று என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள் உத்தரவு போடுறாங்க. இப்ப மாஷா அல்லாஹ் வ ஷிர்கங்கிற வார்த்தையிலையும் ஷிர்க் இருக்குது, வல்காபாங்கிற வார்த்தையிலையும் என்ன இருக்குது, ஷிர்க் இருக்குது. இந்த வார்த்தையை அந்த யூதர் வந்து சுட்டி காட்டுவதற்கு முன்பாக எத்தனையோ மூமினான சஹாபா செஞ்சிருப்பாங்க, இந்த வார்த்தையை சொல்லி நிலையில மூத்தா இருக்கலாமே. அப்ப அந்த யூதர் சுட்டி காட்டிய பிறகுதானே நபிகள் நாயகம் ஷிர்க்கு செய்யாதீங்கன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி மூத்தானவங்க எல்லாம் முஷ்ரிக்கா அப்படிங்கிற கேள்வி வரும். முஷ்ரிக் கிடையாது. நபிகள் நாயகம் அது எது என்றைக்கு ஒன்றில் உள்ள நுட்பமான அந்த ஷிர்க்கு தெளிவுபடுத்தப்பட்ட பிறகு, ஷிர்க்கு வந்து நுட்பமா இருக்கணும், தெளிவுபடுத்தப்பட்ட பிறகு அப்படித்தான் சொல்லி நம்புறான்னு வச்சுக்கிடுங்க, அப்பதான் அவன் ஷிர்க்கு வைக்கிறான்னு அர்த்தம். வல்காபான்னு ஒரு ஆளு அறியாம சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட தெளிவுபடுத்தணும், வல்காபான்னு சொல்லாதீங்க, ஒரு ரப்பில் காபான்னு சொல்லுங்க அப்படின்னு தெளிவுபடுத்தணும். அப்படி தெளிவுபடுத்துற போது அவர் அப்படித்தான் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அப்பதான் ஷிர்காகும். அப்ப இந்த சூனியத்துல வந்து இறைவனுக்கு இணை கற்பித்தல் எப்படி வருது என்கின்ற நுட்பமான விஷயத்தை நாம் இன்னைக்கு தெளிவுபடுத்துறோம். இந்த மாதிரி நுட்பமான விஷயம் வந்து புகாரி இமாமுடைய காலத்திலோ முஸ்லிம் இமாமுடைய காலத்திலோ இது அறியாத யாரெல்லாம் இதை நம்பி மரணித்தாங்களோ அவங்களுக்கு நுட்பமான விஷயம் தெளிவுபடுத்தப்படல. இதை மாதிரி இறைவனுக்கு ஈக்குவல் நம்ம ஆக்குறோம் என்று தெளிவுபடுத்தப்பட்ட பிறகும் அவங்க இதை உண்மை நம்பி தான் வச்சுக்கிடுங்க, அப்ப அவங்களையும் சிறுக்குன்னு தான் சொல்லிட்டு போவோம். ஆனா அவங்க அவங்களுக்கு என்ன செய்யப்படல, தெளிவுபடுத்தப்படல. அப்ப இந்த ஹதீஸ் அடிப்படையில எப்படி வல்காபான்னு சொன்ன சஹாபாக்கள் அவங்க வந்து அது அது சிறுக்குன்னு நம்ப நினை எண்ணாமல் வல்காபான்னு சொல்லி மூத்தானாலும் அவங்க சிறுக்கில் அடங்க மாட்டாங்களோ, அது போன்று இந்த சூனியம் என்பது இது இணை வைக்கக்கூடிய காரியம்தான் என்ற நுட்பமான ஷிர்கு தெளிவுபடுத்தப்படாமல் ஏதோ ஹதீஸ்ல வந்திருக்கு, என்ற நம்பிக்கையில் இமாம்கள் இருந்து அவங்க மூத்தானதுனால அவங்க நாம முஷ்ரிக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு தெளிவுபடுத்தப்படுது, இது வந்து நுட்பமான சில ஷிர்க் இருக்குது, எந்த மறுப்பும் சொல்ல முடியாத அளவுக்கு என்ன செய்யுது, இறைவனுடைய தன்மையை வந்து மற்றவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த காரியம் வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபித்து காட்ட காட்ட காட்டப்பட்ட பிறகும் ஷிர்கால பாதிப்பு உண்டாக்க முடியும், அப்படி செய்ய முடியும் என்று ஒருவன் சொன்னால் இது இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியமா இல்லையா? இவங்க முஷ்ரிக்கா இல்லையா? அப்ப இன்றைக்கு இந்த விஷயம் தெளிவாக ஷிர்க் என்பது தெளிவுபடுத்தப்பட்ட பிறகும் யார் வந்து அதை ஷிர்க்குன்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அவங்க வந்து முஷ்ரிக்கின் தான், அவங்க பின்னாடி தொழக்கூடாதுதான். ஆனா இது யாருக்கு பொருந்தாது? புகாரி முஸ்லிம் போன்ற இது தெளிவுபடுத்தப்படாம நுட்பத்தை வெளியே வழங்காம மூத்தாயிட்டாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து இது என்ன செய்யாது, இது பொருந்தாது. யாருக்கு இந்த நுட்பம் தெளிவுபடுத்தப்பட்ட பிறகும் இது வந்து முடியும்னு சொல்லி நம்புறாங்களோ அவங்களுக்கு தான் இது பொருந்தும். அதனால புகாரி முஸ்லிம் முஷ்ரிக்கா அவங்க அவங்க வந்து இன்றைக்கு உயிரோடு இருந்தா தொழலாமா கூடாதா என்கின்ற கேள்வி என்ன செய்யாது, அது சரியான கேள்வி கிடையாது. இது அதற்குரிய பதில்.